தட்சிணாயண புண்ணியகால தர்ப்பணம் ஆடி மாத பிறப்பு தர்ப்பணம் ஆச்சமனம் ஓம் அச்சுதா எடமகா ஓம் அனந்தா எடமகா ஓம் கோவிந்தா எடுமா அங்கவந்தனம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும் ஹுத்யாஸ்மஹ நமசோபசத்திய மித்திரம் தேவம் மித்திரதைன்னோஸ்தோ அனூராதானுஷாவர் ததஞ்சிபேமசரத சவீராஹீர்ஷமஸ்தோ அக்ஷதைய தலையில் போட்டுண்டு மோதிரவரில் பவித்திரம் கட்ட கட்டதர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் கால் கடியில் போட்டுக்கொள்ளுவோம் தர்பேஷாசீனா கையாலும்பிக்கோ அபோபஸ்பிரஷா ஒரு மூணு கட்டதர்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்து கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்து கூட மடித்து வைத்துக்கொள்வோம் தர்பாந்தாரயமான கணபதி தியானம் நெற்றி இருபக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை கூட்டிக் மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம்பரத ரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபத நம் தியாயேத் சர்வ வினோபாந்தயே பிராணாயாமம் ஓம்போஹோ ॐ भुवः ओहुंशुवहा ॐ महः ॐ जनः ॐ तपहां ॐ सत्यं ॐ तत्सविदुर्वरे एन्यं देवस्य धीमहि यो यो न प्रचोदयात् आत् ओमापहां ज्योतिरसहाम् अमृतं ब्रह्मां भोर्भुवस्सुवरोम् ॐ ॐ ॐ सङ्कल्पम् ममो भारत समस्त बुदक्षयद्वारा श्रीपरमेश्वर प्रीत्यर्थम् अपवित्रः पवित्रो वा सर्वावस्थां गदोभिव यस्मरेद् पुण्डरीघाक्षं सबाह्य अभ्यन्तरः शुचिः मानसं वाचिकं पापं कर्मणा समुपार्जितं श्रीराम स्मरणेनैव व्यबोहति न संशयः श्रीराम रामराम तिदिर्विष्णुः तदावारः नक्षत्रं विष्णुरेव च योगश्च चैव सर्वं विष्णुमयं जगत् श्रीगोविन्द गोविन्द, अद्य श्रीभगवतः महापुरुषस्य विष्णो आज्ञया प्रवर्तमानस्य अद्यब्रह्मणः धीयपराे श्वेतवराहकल्पे वैश्वत मतरे अष्टाशति कलियुगे प्रथम पादे जंबूदवीबे वर्षे भरदंडे मेरो दक्षिणे सहाब्दे सहाब्देश वर्तमाने व्यावहारिह प्रभवादी ष्टि संवत्सराणां मध्ये विश्वावसुनामसंवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे कृष्णपक्षे अद्य षष्ट्यां पुण्यतिथौ वासरः वासरस्तु सौम्यवासरयुक्तायां पूर्वप्रोष्ठपदा कालै आरुपदिमूनु मणिक् उत्तरप्रोष्ठपदा नक्षत्रयुक्तायां शोभन மதியம் பன்னெண்டு நாற்பத்திரண்டு மணிக்குப் பிறகு அதிகண்டாமுகா கரஜ காலை ஒன்பது நாற்பத்தி அஞ்சு மணிக்குப் பிறகு வணிஜநாமகரணுத்தம் ஏவங்குணசகலவிசேஷணவிசிஷ்டாம் அசாம் வரமானியம் புண்ணியதிதௌ பிராச்சீனாவீதி புனரேடம் செய்துக்கோங்கோ தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ நாம் தந்தை பெயர் தாத்தா பெயர் கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம் தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ மாத்ரு பிதாமகி நாம் தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ பிதாமகி பித்து பிதாமகி பித்துஹோ நாம் இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்ரானாம் அம்மாவுடைய அப்பா அம்மாவுடைய தாத்தா அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ சர்மனாம் பசுருத்ர ஆதித்ய சுரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமக மாது மாதப்பிதாம மாதோ பிரபிதாநாம் உபயவம்சபித்தூண்ணாம் அக்ஷயத்திருப்தம் தஷிணாயணப்புண்ணியகாலே கர்க்கடகரவிசங்கிரமணசிராந்தம் திலதர்ப்பணரூபேண கரிஷே கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழேபடுவோம் பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும் பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும் ஒரு தாம்பாலத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்கமாக பரப்பி அதன் மேல் வழக்கப்படி ஒரு கூச்சமோ இரண்டு கூச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும் வழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூற்றம் வைத்துக் கொள்ளலாம் ஆவாகன மந்திரம் சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள் மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும் ஆயாத ஆயாதபித்தரஹா சோமியா கம்பீரைஹி பதிபிஹி பூர்வை பிரஜாம் அஸ்மபியம் தத்ததோரயிஞ்சம் தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்சம் அஸ்மின்ன கூர்ச்சேம் வர்க்கத்வய பித்ரூணம் ஆவாக யாமீ போட்டுருங்கோ சில சில தர்பங்களை எடுத்துக்கோங்கோ ஆசன மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் கிழக்கு மேற்குமாக வைக்கவும் ஜின்னம் பர்ஹிஹி ஊர்ணாமிருது சியோடம் பிதோ பயஸ்தராம்யகம் அப்பின் சீதந்துமேம் பிதரஹ சோமியா பிதாமிரபிதாச்சை சக வர்கத்வய பித்தூணம் இதமாசனம் கட்டதர்பத்தை கூர்ச்சத்து மேல் வச்சுருங்கோ அப்புறம் கொஞ்சோண்டு எல்லை எடுத்துட்டு சகலாராதனையை சுவர்ச்சிதம் கூர்ச்சத்து மேல மறிச்சு போடுங்கோ முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம் எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்கோ தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எல் ஜலமாக விட வேண்டும் முதலில் அப்பாவிற்கு உதிரதாம் அபரேம் உத்பராசகாம் உன்மியமா பிதரம் சோம் வியசம் அசும் எயு அபுஹா ஹுதா தேனோவந்து பித்தரோகவீஷுக்கங்கோ கோத்தான அப்பாபேரொலிக்குங்கோணம் வசூரூபம் சுதா நமஸ்தப்பீ மறிச்சு உடுங்கோ ஜல ஜ எல் ஜலத்தை மறிச்சு விடுங்கோ அங்கி ரோனம் பிதரகம் நகம் அதர்வாணம் ப்கபஹாம் சோமியாசம் தஷாம்பயம் சுமதோ யானே சௌமனசே சமத்திரத்தை சொல்லிக்கங்கோ கோத்தான அப்பாபேர் சொல்லிக்குங்கோ शर्मणः वसुरूपान् पितॄन् स्वतानमस्तर्पयामि एल् जलतः मरिचिविटृङ्गो आयन्तुनः पितरः मनोजवसः सोम्यासः अग्निस्वार्ताः पतिभिः देवयानैः अस्मिन् यज्ञे स्वतया मदन्तु अधिब्रुवन्तु ோன்ோத்தங்கோற்ற அப்பபீரசி கங்கோ சர்வச பூன்ஸ் ஸ்வாஸ்தர்ப்பீ இப்பொழுது தாத்தாபிர் தர்ப்பணம் பிதாஹர் ஊர்ஜம் மகந்தீம் அமதம் धृतं पयकीलालं परिसृतं स्वतास्तं तर्पयद मे पितॄन् गोत्रदसुलिकुङ्गो गोत्रान् ताताबेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं नमस्तर्पयामि पितृभ्यः स्वदाविभ्यः स्वदा, स्वदा नमः पितामहेभ्यः स्वदाभिभ्यः स्वदानमहां प्रवितामहेभ्यः स्वदाभिभ्यः स्वदानमहाम् अक्षन्पितरहां गोत्रसुलिकुङ्गो गोत्रान् तातापेरसुलिकुङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदानमस्तर्पयामि ये चेह पितरः ये च नेह यागश्च विद्मयागम् उचनं प्रविद्म अग्नें तान्वेत यदि ते जातवेदः तया वृत्तं स्वतया मदन्तु गोत्रसुल्क्यङ्गो गोत्रान् तातावीरसुल्क्यङ्गो शर्मणः रुद्ररूपान् पितामहानं स्वदा नमस्तर्पयामि कोल्लु तर्पणं प्रविता महान् मधुवाताऋतायते मधुक्षरन्ती सिन्दवहाद्वीर्णं सन्द्वोषधीः गोतरथसुलिकङ्गो कुळुतातापेरसुलिकङ्गो शर्मणः आदित्यरूपान् सदा नमस्तर्पयामि मधुनक्तम् उदोशशी மதுமது பார்த்திவிரஜா மது அஸ் நிதாசூலிங்கோ கொள்ளுதாத்தபேரசுலிங்க ஆதித்தரூபம் பிரபிதம்தான் நமஸ்தி மதுமதி மதுமன் அஸ்சூரியம் மாத்வீஹி காவோ பவந்துனகா கோத்ரானம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ சர்மனகாம் ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதானமஸ்தர்ப்பயாமி தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும் தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும் தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும் முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அம்மா பேரரசலிக்கொங்கோ நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு சுதா நமஸ்தர்ப்பயாமீ மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும் கோத்திர சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா பேர் அம்மாவடபேருசுங்கோ நாம் நீஹி பேர் நாம் நீஹி வசுபா மாத சுதமஸ்தப்பீத்திரசுக்கிஙோ அம்மாவோடபேருசுகிஙோ பாட்டிக்கு வசுரூ மாதம்தீ பாத்தர்ப்பணம் பிதா கோத்ராஹா పాటిపేరకంగో నా రుద్రూపా పితమేశ్వస్తర్పయామీ గోత్రదసలుంగ గోత్రపేరసలుంగో నాం రుద్రూపా పితమహేశ్వమస్తర్పయామీ గోత్రదలకింగ గోత్రా పాటిపేరకింగో నాంనీ ருதிரூபா பிதாமஹீஸ்வதானமஸ்தர்ப்பமி கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிரபிதாமி கோத்திரத சொல்லிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டியோட பேர சொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா பிரபிதாமகேஸ்வதானமஸ்தர்ப்பமித்திர சொலிக்கங்கோ கோத்தா கொல்லுபாட்டி பேரரசொலிக்கங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா உள்ளுபாட்டி பேர சொல்லிக்கோங்கோ நாம் நீகி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதானமஸ்தர்பயாமி தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம் பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்ராஹா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திரா பாட்டி பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதா மகிஸ்வதா நமஸ்தர்பயாமி கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திரா பாட்டியோட பேரை சொல்லிக்கங்கோ நாம் நீஹி வசுரூபா பிதாமஹி நமஸ்தர்ப்பயாமி அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராக அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரரூபா பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி கோத்திரதசுல்குங்கோத்திரா அப்பாவோட பாட்டிபெரசலுக்கு ருதிரூபா பிதபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ கோதசல் பிது அப்பாவோடய ஸ்வதா பிதூபிதாமஹிஸ்வதானமஸ்தர்ப்பமீ அப்பாவின் கொல்லுபாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமஹி மூணு தடவை செய்ய வேண்டியது கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்திராக அப்பாவோடய கொல்லுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிது பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவுடைய கொல்லுப்பாட்டி பெயர் சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பையாமி கோத்திரத்தை சொல்லிக்கொங்கோ கோத்ராஹா அப்பாவின் கொல்லுபாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்வரூபா பிதுகோ பிரபிதாமகி சுதா நமஸ்தர்ப்பையாமி மாதா வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம் மாதா மகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம் அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்ராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் சுதானமஸ்தர்பய்யாமி கோத்திரத்தை சொல்லிக்கும் கோத்திராணாம் அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனா வசுரூபான் மாதா மகான் ஸ்வதானமஸ்தர்ப்பயாமி அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாதுஹோ பிதாமகான் மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திர சொல்லிக்கங்கோ கோத்திரானாம் அம்மாவின் தாத்தா பேர் சொல்லிக்குங்கோ ஷர்மனா ருத்ரூபான் மாதுகோ पिता महान स्वथा नमस्तर्पयामि अम्मावडा पावर गोत्र तो सुलिक्कोंगो गोत्रा नाम अम्मावडिए ताता बेरे सुलिक्कोंगो शर्मनह रुद्र रूपाण मातुहो पिता महान सदा नमस्तर्पयामि गोत्र तो सुलिक्कोंगो गोत्रा नाम अम्माविन ताता बेरे सुलिक्कोंगो शर्मनह ருத்ரூபான் மாத்துகோ பிதாமகான் சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம் மாத்துஹோ பிரபிதா மகான் மூணு தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கங்க கோத்திராம் அம்மாவோடய கொள்ளு தாத்தாவை சொல்லிக்கங்கோ சர்மனகாம் ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதாமகான் சுதானமஸ்தர்பயாமி கோத்திரத்த சொல்லுக்கிய கோத்தாணாம் அம்மாவோடய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷர்மனஹா ஆதித்தரூபான் மாதோ பிரபிதா மகான் சுதானமஸ்தர்ப்பாமி கோத்திரத சொல்லுக்கியங்கோ கோத்திராணம் அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லுக்கிங்கோஷ்மணா ஆதித்தரூபான் மாத்துகோ பிரபிதா மகான் சுதானம்ஸ்தர்ப்பீ அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம் மாதா மகி மூணு தரவை தரணம் கோத்திரதல் கங்கோ அம்மாவோட அம்மா நாம் நீஹி அசுரூபா மாதா நமஸ்தர்பயாமி கோத்திர கோத்திரல் கிங்கோ அம்மாவின் அம்மா பேருசுக்கியோ நா அசுரூபா நமஸ்தர்பயாமி நமஸ்தார்பீ கோத்திரசுல் கோத்ராஹா அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி வசுரூபா மாதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் மாத்து பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ கோத்தரா அம்மாவோடய பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ருத்ரூபா மாத்து பிதாமகி சுதாநமஸ்தர்ப்பையாமி

மூன்று தடவை தர்ப்பணம் கோத்திரத்தை சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி கோத்திர சொல்லிக்கோங்க கோத்திராஹா அம்மாவின் கொல்லுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ நாம் நீஹி ஆதித்தரூபா மாத்துஹோ பிரபிதாமகி நமஸ்தர்பயாமி அம்மாவோட கொல்லுப்பாட்டி பேர்சுல் நீ ஆதித்தூபா மாத பிரபிதா சதாநமஸ்தரையீ பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஜாதாத வர்க்வாய பித்திரூன சதாந்த்ப் वर्गद्वय பித்தூன சுவதா நமஸ்தர்பயாமி ஞாதாஜாத வர்க்குவய பிதரோட சுவதா நமஸ்தர்ப்பயாமி மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாலத்தில் அப்பிரதிஷமாக விட வேண்டும் மந்திரம் ஊர்ஜம் பஹந்தீ அமிர்தம் ரிதம் பயக்கீலாலம் பரிசுருதம் ஸ்வதாஸ்தற்பயதமே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா ஜலத்தை மறித்து தாம்பாளத்தை விட்டுருங்கோ உபவீதி பூனலை வலது செய்து கொள்ளவும் முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ नमन्त्रं चलिन्टिकं ध्यां पठिकुः देवताभ्यं पितृभ्यश्च महायोगिभ्यं एव च नमःस्वतायै नित्यमेव नमो नमः यानि कानि च पापानि जन्मान्ध्रकृतानि च तानि तानि वि नेष्यन्ति प्रदक्षिणपदे पदे அபிபாதையே நமஸ்காரானு நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ பிராச்சீனா வீதி உனலை இடம் செய்து கொள்ளுங்கோ கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு யதாஸ்தான மந்திரம் முடிந்தவுடன் கூச்சத்து மேலே மறித்து போடணும் தாஸ்தான மந்திரம் ஆயாத பிதரஹாம் சோம்யா கம்பீரைஹி पदिभिः पूर्वैः प्रजाम् अस्मभ्यं तदधोरयिञ्च दीर्घायुध्वं च अस्मात् च वर्गद्वय कूर्छात् यथास्थानं प्रतिष्ठापयामि एल्ले मरिचि कूर्चत् मेले पोटिङ्गो க்ஷோபனா தே புனராகமனாய தாம்பாளத்தை கொஞ்சம் வடக்கு சைடாக நகர்த்துக்கோ இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்கோ இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும் தாஅது ஜலம் வந்து அந்த கூர்ஷத பிர்ச்சதக்கு அப்புறம் அந்த நுனி கீழ இருக்கும்போது மேலேந்து நுனி வழியா ஜலம் வந்து தாம்பாலத்து விழணும் மந்திரம் ஏஷாம் நமதா நபிதா நப்ரதா நபந்துஹோ நான்ய கோத்ரேட தே சர்வே तृப்திமாயந்தோ மயோ 우드ஷ்டைஹி குஷோதஹிஹி తృత్యத తృత్యத तृப்த్యதா பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ காயேன வாச்சா மனசா இந்திரியை புத்தியாத்மநாபா பிரகதே சபாத் கரோமிய்யது சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி திலத்தர்பாகியம் கர்ம ஓம் தற்சது பிரம்மார்ப்பணமஸ்து கையில் உள்ள ஜலத்தை கீழோடுங்கோ கிருஷ்ணார்ப்பணமஸ்து கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ பிரித்து போட்டுவிட்டு ஒரு தடவை ஆச்சமணம் பண்ணிக்கோங்கோ ஓம் அச்சுதா இனமாக ஓம் அனந்தா இனமாக ஓம் கோவிந்தா எனம ஓம் கேசவா நாராயண மாதவா கோவிந்தாம் விஷ்ணு மதுசூதனாம் திரிவிகிரமாம் வாமனாம் ஸ்ரீதராம் ரிஷிகேஷா பத்மநாபாம் தாமோதரா தர்ப்பணம் முடிந்தது பிரம்மயம் செய்ய வேண்டும்